யாரும் எதிர்க்கலை. ஆனால் அதே அதே சமயம் அவங்களுக்கு சரியாக சரியாக புரிஞ்சுக்கொள்ள முடியல. ஏன்னா நிறைய பேர் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே தான் மேலே தான் ஆளுங்க இருக்காங்க. பெரியவங்க இருக்கிறாங்க. நல்லா வெத்தலை பாக்கு போட்டு நல்லா அவங்க பல்லுலாம் பார்த்தீங்கன்னா சிவப்பாக அப்படியே தான் இருக்குது. அது மாத்திரமல்ல, அந்த பகுதி அந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கூத்தாண்டவர் அப்படின்ற ஒரு இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஆகவே இன்னும் அநேக விதமான ரவுடிசனம், கொலை பண்ணுற பண்ணுற காசுக்கு கொலை பண்ணுறவங்க, இப்படி அநேக விதமான ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. என்ன ஒரு நல்லதுன்னா நன்மைன்னா யாரும் கிறிஸ்தவங்களை எதிர்ப்பு எதிர்க்கலை. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஆட்கள் இருக்காங்க. நம்ம நினை நம்ம தான் பயந்துடுறோம், போனால் எதிர்ப்பாங்க, ச திட்டுவாங்க, சண்டை போடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம சுவிசேஷ ஊழியம் மட்டும் ரொம்பவே ஈஸியாக நம்முடைய முன்னோர் முன்னோராக இருந்த அநேக பரிசுத்தவான்கள் நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு காலத்துலலாம் யோசிச்சு பார்ப்பேன், இன்றைக்கி இயேசுவை தெரியுமானா தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ இயேசு தெரியும்னு சொல்ற சொல்கிறாங்க சொல்கிறதுனால இயேசு யாருன்னு கே கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், இயேசு என்ன பண்ணாரு, எதுக்காக வந்தாருன்றது ஈஸியாக இருக்கும். ஆனால் இயேசுன்னா யாருன்னே தெரியாத நாட்களில் இப்படி தான் ஊழியம் செஞ்சு ஊழியம் செஞ்சாங்கன்னே புரியல. அப்போ அன்னைக்கு அற்புதம் அதி அற்புதங்கள் அடையாளங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு அவசியமான ஒன்று. ஆனால் இன்னைக்கு நமக்கு தேவையான ஒன்று விசுவாசம் மட்டுமே போதும். அன்னைக்கு அற்புதம் செஞ்சாரு, நான் நம்புறேன், நீங்கள் நம்மளும் அவங்க செய்வாருன்றதை சொல்ற சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். இன்னைக்கு ஏன் சொல்கிறேன்னா, அநேகர் அற்புதம் செஞ்சாதான் நாங்கள் வந்து ஊழியம் செய்ய முடியும், அற்புதம் செஞ்சாதான் அநேகர் என்ன பண்ணுவாங்க, இயேசு பின்பற்றுவாங்க, நம்புவாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அற்புதம் செய்யணும்னு செய்யணும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயம் அந்த நாட்கள் ஊழியம் செய்கிறவங்களுக்கு அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை வரங்கள் நிச்சயமாக தேவையாக இருந்துச்சு. ஏன்னா இயேசுன்றது யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு. பார்த்தீங்களா, நான் இப்போ இப்போ அற்புதம் பண்ணுறேன் இல்லை, இந்த அற்புதத்தை செய்யறதுக்கான காரணம் இயேசு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த வரங்களை மூலமாக கர்த்தர் தம்முடைய நாமத்தை அறிவித்தார். ஹல்லேலூயா. ஆகவே இன்னைக்கு நிறைய ஊழி நிறைய பேர் ஊழியத்து வராங்க, ஆனால் அற்புதம் செய்யலை அப்படின்றதுனால சோர்ந்துறாங்க. அப்படிலாம் அப்படி நம்ம இருக்கவே கூடாது. அவர் சொன்ன வார்த்தை உண்மை. ஆஹ் விசுவாசிக்கிறவன் கர்த்தர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிற யாவருக்கும் அவர் பலன் அளிக்கிறார் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு பலன் கொடுத்துருக்கார், கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார் இல்லையா? நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்ம சில கஷ்டத்தில் பார்க்க முடியுது. நல்லா இருக்கும்போது அவருடைய அற்புதத்தையும் அவருடைய நடத்துதலையும் அவருடைய மகிமையும் நம்ம பார்க்க முடியல. ஆனால் கஷ்டம் வரும்பொழுது, பாடு வரும்பொழுது அவர் நம்ம கூட பேசுறதையும் தைரியப்படுத்துறதையும் நாம உணர முடியுது, நம்ம கூட இருக்க கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இல்லையா? ஏழு மடங்கு நெருப்பு இருக்கும்பொழுது தான் ஆண்டவராய் இயேசு ஆண்டவரை அநேகர் பார்த்தாங்க. அப்போ நமக்குள்ள நெருப்பு வரக்கூடாது, அது கஷ்டம் இருக்க இருக்கக்கூடாது, தண்ணீரையும் நாங்கள் கடக்க மாட்டோம், தீயையும் கடக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அற்புதத்தை மட்டும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை, நம்முடைய நினைவுகள் நம்முடைய யோசனைகள் ஆண்டவருடைய யோசனைகள் இல்லை. அப்போ நம்ம ஆண்டவரை குறித்து நம்ம அறிந்து கொண்டால் மாத்திரமே இதை புரிந்து கொண்டு வாழ முடியும். ஆஹா அல்லேலூயா. ஆகவே அவருடைய அன்பு உண்மையாகவே அற்புதம் தான். ஏன்னா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், ஆனால் இயேசுவின் அன்புக்கு ஈடாக நம்மளால் வரவே முடியல. பேதுருவிட்டையும் அதான் புரிய வைப்பார். பேதுருவே நேசிக்கிறேன்னு சொன்னியே, இப்போ சொல்லு, நேசிக்கிறியா? நான் மரிக்க போறேன்னு சொல்லும்போது என்ன என்ன சொன்னேன், நான் அவங்கள மாதிரிலாம் கிடையாது ஆண்டவரே, நான் அவங்களோட அதிகமாக உங்களை அன்பு கூர்றேன், அவங்க அன்பு வேற, என் அன்பு வேற அப்படின்னு சொல்லி இயேசு மரிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லுவார் பேதுரு. அப்புறம் இயேசு அடிக்கிறத பார்த்தோன்னா பயம் வந்துடும், ஓடிடுவார். அப்புறம் இயேசு கேட்கும்போது என்ன சொல்லுவார், பேதுருவே அவங்கள அவங்களோட நீ நேசிக்கிறியா சொல்லு. அப்ப என்ன சொல்லுவார்? இல்ல ஆண்டவரே, அவங்கள மாதிரி நான் நேசிக்கல. அதே போல தான் நம்மளும் ஆண்டவரே மாதிரி இயேசுவை இயேசுவை போல அந்த அற்புதமான அன்பு நம்ம கிட்ட வரும்னு பார்க்குறோம். அநேக சூழ்நிலையில அந்த அன்பு நம்மக்கிட்ட வர மாட்டேங்குது. ஆனாலும் இந்த அளவுக்கு நம்மை உருவாக்குகிறார் இல்லையா? ஆனால் வித்தியாசம் இருக்குது, நம்ம நம்முடைய வாழ்க்கையில வித்தியாசம் இருக்குது. இன்னும் அநேக மாற்றங்களை இன்னும் இயேசுவை போல நம்ம மாற வேண்டும் என்ற ஒரு வாஞ்சியோடு விருப்பத்தோடு நாம் செய்ய வேண்டும். ஆகவே என் குற்றங்கள் யாவையும் நீக்கிட்டாரு, என்னுடைய என்னிடத்தை அவரை ஏற்றுக்கொண்டார், என்னுடைய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். யோசித்து பாருங்க, அந்த சிலுவையில சிலுவையில நீங்க அடிக்க நீங்க அடிக்கப்பட்டிருக்கணும். அந்த சவுக்குனால வாரினாலும் அடிக்கப்பட்டது அடிக்கப்பட்ட அந்த காயங்கள் வேதனைகள் எல்லாமே யாருக்கு கிடைச்சிருக்கணும்? சேகரனுக்கு தான் கிடைச்சிருக்கும், எனக்கு தான் கிடைச்சிருக்கணும். நம்ம தான் அங்கே போய் அந்த மாதிரி அடிகளை வாங்கியிருக்கணும். நம்ம தான் அந்த மாதிரி தண்டனை ஏற்றுக்கொண்டு அதோட பயங்கரமான கொடு பயங்கரமான தண்டனை நரகத்துல, ஆ நிரந்தரமான தண்டனை. இன்னைக்கு பூமியில ஒரு வியாதி நிமித்தமாக ஒரு வேதனை வருதுன்றதுக்காக என்ன பண்றாங்க மனுஷங்க? ஒரு சரீர பலவீனத்தை சரீர வேதனைக்காக தூக்கு போட்டு சரீர சரீரத்தை கொன்றாங்க. சரீரத்துல அப்புறம் வேதனை இருக்காது. ஆனா ஆத்மாவில் இருக்கிற வேதனை எப்படி என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஆத்மாவை குறித்து அநேகருக்கு நம்பிக்கை இல்லை, நிச்சயம் இல்லை, அநேகருக்கு அது அந்த உணர்வுகள் இல்லை. அப்படிப்பட்ட அவங்களுக்கு மக் யார் சொல்றது? நம்ம தான் சொல்லணும் இல்லையா? இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை ஊழியங்களை நாங்கள் செய்யும்படி கர்த்தர் கிருபை செய்கிறாரு. பிள்ளைங்களும் இன்னைக்கு போன வாரம் விபிஎஸ் ஊழியம் சரிங்க, ஒளி விபிஎஸ் ஊழியன்ற அந்த ஊழியத்து மூலமாக அநேக பிள்ளைகளை இந்த வயசுல நீங்கள் சொல்ல விட்டீங்கன்னா அந்த இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த சுவிசேஷங்களை அறிவிக்க முடியாது. கிராமத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா படிக்காதவங்கள படிக்காதவங்க இன்னசென்ட்டாக இருக்காங்க, கொஞ்சம் குழந்தை மாதிரி இருக்காங்க. அவங்ககிட்ட போய் சொல்லும்போது நாங்கள் போகும்போது எங்களை மரியாதையாக கூப்பிட்றாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க, பேச முடியுது. அதே சமயம் அந்த கிராமத்தில் இருக்கிற அநேகர் பார்த்தீங்கன்னா போன வாரம் போன வாரம் கிராமத்துக்கு போயிருந்த ஒரு பொண்ணு டென்த்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு அந்த ஊரில் போஸ்டர்லாம் போட்டு அடிச்சு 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 விட்டுருக்காங்க. அப்போ அந்த படித்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது நீட்டுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்றாங்க. இன்னொரு இன்னொரு ஃபேமிலியை பார்த்தா அந்த பொண்ணு நீட்டுக்கு ட்ரை பண்ணேன், ரெண்டு ஒரு டைம் ட்ரை ஒரு டைம் அட்டன் பண்ணேன், ஃபெயில் ஆகிட்டேன், ரெண்டாவது டைம் அட்டன் பண்ணேன் ஃபெயில் ஆகிட்டேன், அடுத்தது நான் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் கடன். ஆனால் க அங்கே அவங்க எங்களை எங்களை ஏற்றுக்கிட்டாங்க. போனதுமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேச சொல்ல சொன்னாங்க. அப்போ என்னடா அது ஆச்சரியமா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் அவங்கள பார்க்கும்போது அவங்க இருக்கிற அவங்க வீ வீடு கடை வச்சிருந்தாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். இவங்கள்ட்ட சொன்னால் ஏற்றுப்பாங்களான்னு சொல்லி ஒரு தயக்கத்திலே போனோம். ஆனால் இயேசு இயேசுவை பற்றி சொல்ல வந்திருக்காங்க, நான் நாடகம் போடுறோம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சதுமே அப்படியே சரி வாங்கன்னு சொல்லி சேரை போட்டு எங்களை உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு நல்லா கேட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சிச்சு. அவங்க சொன்னாங்க நிறைய கடனில் இருக்கவங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காரியம் சொன்னாங்க. அப்போ சில தேவைகளோடு சில கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கடவுளை நம்பி கடவுளை கடவுளை தேடணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. அப்போ சில காரியங்களை சொல்லணும், நீங்கள் இப்படிலாம் டிப்ரெஷன் ஆகாதீங்க, இன்னும் கடன் வாங்காதீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற காரியத்தை காரியத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் ஆண்டோட நீங்கள் உங்கள் தவறை ஒப்பு சொல்லி மன்னிப்பு கேட்கும் பொழுது ஏவிஎம் ராஜன் என்ற ஒரு ஒரு சினிமா நடிகர், அவர் முருகர் பக்கத்து முருகர் பக்தராக இருந்தார். முருகர் படம் முருகர் ப படம் நிறைய எடுத்தார், சினிமா எடுத்தாருன்னு கேட்டால் அவங்க தெரியுது ஏவிஎம் ராஜன் அப்படின்னா முருகர் பக்தர், முருகர் படம் நிறைய எடுத்தார். அவர் கடனில் மூழ்கி தற்கொலை பண்ணி மறிக்கும் சூழ்நிலையில சூழ்நிலையில இயேசுவை ஏற்றுக்கொண்டார்.
அதாவது உண்மையான கடவுள் யாரா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவருக்கு இயேசு வெளிப்பட் வெளிப்பட்டார். அப்படி அந்த சாட்சிகள்லாம் ஞாபகம் வந்துச்சு. அதெல்லாம் நீ போட்டு பாருங்க, யூடியூப்ல போட்டு பாருங்க, இந்த மாதிரிலாம் ஆண்டவர் செஞ்சிருக்காரு, அற்புதம் செஞ்சிருக்காரு, உங்களுக்கு செய்வார். நீங்கள் வந்து பழசை நினச்சி கவலைப்படாதீங்க, திருப்பியும் கடன் வாங்கி அதை படிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. அதுதான் நீட் எழுதி நம்ம மெடிசன் தான் வாழ்க்கை, வாழ்க்கைன்றது இல்லை அப்படின்னு சொல்லி சில காரியம் சொன்னோம். மெடிசன் நீங்கள் படித்தாலும் முப்பது மாதம் முப்பதாயிரம் சேலரி, ஐடி போனால் கூட சேலரி கிடைக்குது. அந்த மாதிரி வேறு ஆப்ஷன் நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்க. ஏன் ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு நீங்கள் குடும்பமாகவே குடும்பமே கஷ்டப்படுறீங்களே, ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி சில காரியங்களை சொல்லும்படிக்கு ஆண்டவர் எங்களை கூட்டு போனார் கூட்டு போனார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிற பசங்க நல்லா படிக்க நல்லா படிக்கிறாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பது அந்த சின்ன ஊர் தான். அந்த சின்ன ஊர்லேயே அவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களே. கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நல்லா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது படி பசங்களுடைய வாஞ்ச விருப்பம் எல்லாமே என்ன மாற்றம் இருக்குது. அந்த ஊரில் போய் அன்னை நாங்கள் போகிற டைம் தான் மார்க் ரிசல்ட் வந்துச்சு, அதனால தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த மார்க் எடுத்து அந்த அம்மாட்ட நாங்கள் பேச பேசுகிறோம், சொல்கிறோம், முயற்சி பண்ணுறோம். அங்கே வேலை போகணும், அது போகணும் அவசரப்படுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் படித்து ஒரு வேளை அங்கே ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம நம்ம சுவிசேஷத்தை சொல்ல முடியாது. ஏன்னா உலக காரியம் அவங்கள நிரப்பிடும். உலக கவலைகள், உலக உலக சிற்றின்பங்கள், ஐஸ்வர்யவான்கள் என்ன என்ன பண்ண முடியாது, பரலோகம் வர முடியாது. அப்போ ஒரு பணம் வர ஆரம்பிச்சுட்டா என்ன பண்ண பண்ணுவோம், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் ஏன் நான் ஏன் இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கு எல்லாமே எங்கள் கடவுள் கொடுத்துட்டாரு என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு போகாத போ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆக அதுக்கு முன்னாடியே நீங்கள் நம்ம கிராமம் நம்ம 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 தெருவில் வச்சிருக்காரு அப்படின்னா எல்லாருமே ஊழியம் செஞ்சு பிள்ளைங்களை கூட்டு வந்து, அன்றைக்கி ஐசக் சைக்கிளை போய்ட்டு ஒரு சின்ன பொண்ணு தான் கையை பிடிச்சி கூட்டு வந்தா கூட்டு வந்து பார்த்தோமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் அங்கேருந்து இருந்தோம்னா நான் வார வாரம் போயிட்டு என்ன பண்ணிருப்பேன், ஒரு மூணு பாட்டு பாட்டிருப்பேன். அப்புறம் என் மனைவி என்ன பண்ணிருப்பா, சர்ச்சில் வைக்கிற ஜபத்தை கலந்து கலந்து ஜபத்தில் கலந்து கொண்டிருப்பா. பசங்க என்ன பண்ணிருப்பாங்க, சண்டே கிளாஸில் கலந்துட்டு வந்திருப்பாங்க, பிபிஎஸ்ல கலந்து ஸ்டூடெண்டாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி எங்களை நீங்கள் இங்கே கூட வந்ததுனால இன்றைக்கி எல்லாரும் ஊழியக்காரிங்களா இருக்காங்க, ஊழியம் செய்கிறவங்க செய்கிறவங்களா இருக்கீங்க இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தின் மூலமாக ஆண்டவர் இன்றைக்கி இந்த தெருக்களில் அநேகருக்கு நம்மை கொண்டு அறிவிச்சிருக்காரு. இது பெரிய விஷயம், பாக்கியம். ஒருவேளை அங்கே இருந்தோம்னா நம்ம இதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம், பண்ணணும் பண்ணணுன்ற எண்ணம் நமக்கு வராது. நான் பாட்டுக்கு சர்ச்சைக்கு போகிறேன், எனக்கு ஒரு செட்டிலாக சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன், கேட்குறேன், வரேன், ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் இல்லையா, என்ன பண்ணணும்னு தெரியும். ஆகவே கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறாரு. இதுக்குரிய மகிமையும் இதுக்குரிய புகழ்ச்சியும் இதுக்குரிய பிரதிபலனும் பவுல் சொல்கிறது போல அங்கே நமக்கு சந்தோஷமாய் கர்த்தர் நம்மை சொல்கிற ஒரு வார்த்தையே நமக்கு போதும். வா மகளே வா மகனேன்னு சொன்னாலே சொன்னாலே அது பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா? எவ்வளோ பெரிய ராஜாதி ராஜா நம்மளை பார்த்து மகனே வான்னு சொல்லி கூப்பிடுறது கிடைக்குமா? அந்த ஒரு வார்த்தை நமக்கு போதுமானது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தெய்வத்தை ப துதிக்க போகிறோம், பாட போகிறோம். நம்ம.